வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மகரிஷியின் வாழ்க்கை மலர்களிலிருந்து அறநெறியே இறை வழிபாடு. நமக்கு அப்பால் ஒரு சக்தி இருக்கிறது, அதுதான் இயற்கை என்று அனைவரும் ஒத்துக்கொள்வார்கள். அதற்கு மதவாதிகள் கடவுள் என்று பெயர் வைத்துள்ளார்கள். இதே போல இந்த பிரபஞ்சத்தை எடுத்துக்கொண்டால் இந்த உலகம் ஒரு நாளைக்கு 25 மைல் தன்னைத்தானே ஒரு சுற்று சுற்றி வருகிறது. சூரிய குடும்பத்தை சுற்று வரும் பாதையிலே ஒரு நாளைக்கு 15,50,000 மைல் ஓடுகிறது. இதில் ஏதாவது ஒரு தாமதம் இருக்குமா? இல்லை தடம் மாறுகிறதா? அவ்வளவு நேர் நிர்வாகமாக சிறிதும் பிழறாமல் ஒரு பெரிய ஆற்றல் நிர்வாகம் நடத்துகிறது என்று பார்த்தால், அத்தகைய பெரிய நிர்வாக ஆற்றல் பிரபஞ்சத்தில் எல்லாம் வல்ல இறைவெளியின் அழுத்தம் என்னும் உந்து ஆற்றலாக தான் நடக்கிறது. அதே போல என் உள்ளத்தில் உடலிலே நடக்கிறதும் அதுதான். உடலிலும் சரி, பிரபஞ்சத்திலும் சரி, அணுவிலும் சரி, அணுவை சுற்றிலும் சரி, எங்கும் நிறைந்த ஆற்றலாக இருப்பது எல்லாம் வல்ல இறைவெளி ஒன்றுதான். எனவே இந்த அழுத்தமும் அதன் அறிவும் ஒன்றை இணைந்த ஆற்றல் தான் நாம எந்த செயலை செய்தாலும் அந்த செயலுக்கு தக்க விளைவு தந்து கொண்டே இருக்கிறது. கை தட்டினால் ஒளி வருகிறது. அதுபோல அதிகம் சாப்பிட்டால் உடனே அஜீரணம். இவ்வாறாக எந்த செயலை செய்தாலும் தவறாக இருந்தால் அது தவறு என்று உணர்ந்து உடனே துன்பம் உண்டாகிறது. சரியாக இருந்தால் நம் வாழ்க்கை சீராக அமைத்து கொண்டு வருகிறோம் என்று பொருள். தவறு செய்யாது இருக்க வேண்டும். தவறு செய்தால் உடனே தண்டனை இருக்கிறது என்றுதான் இறையாற்றல் உணர்த்தும் நீதி. அதைத்தான் நம் மகரிஷி கூர்தல் அறம் என்று இதனை தெரிவித்துக் கொள்ள இறை உணர்வு வேண்டும். தெரிந்து கொண்ட பிறகு மக்களோடு ஒற்றுமையாக வாழ்வதற்கு அறநெறி வேண்டும். அறநெறிதான் உண்மையில் இறை வழிபாடு. அருள் தந்தை என்ன சொல்றாருன்னா, ஆன்மீகம் என்றால் நெற்றியில் விபூதி அணிந்து என் நேரம் கடவுள் மாலை அணிந்து வேஷ்டி காவி உடை அணிந்து அந்த மாதிரி இருக்கிறது அறநெறி, ஆன்மீகம் கிடையாது. ஏன்னா பலர் பகட்டாக பொருளுதவி செய்து பலர் பாராட்டணுன்றதுக்காக செய்யறதெல்லாம் ஆன்மீகம் கிடையாது. அது ஒரு போலியான இது. அதற்கு மாறாக பிறருக்கு துன்பம் தராமல் இருப்பதுதான் அறநெறி. உதவி செய்யலைன்னாலும் உபத்திரவம் செய்யாம இருக்கணும். அதுதான் வள்ளுவர் என்ன சொல்றாரு, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தனக்கின்னா பிற்பகல் தானே விளையும். அதாவது முற்பகல் செய்த துன்பம் பிற்பகல்ல தானே, முற்பகல்னா காலையில 6ல இருந்து சாயந்தரம் 6 வரைக்கும், பிற்பகல்னா அந்த ஈவினிங் அந்த சாயந்தரம் 6ல இருந்து மறுநாள் 6, அந்த முற்பகல்ல செய்த துன்பம் பிற்பகல்ல உடனே நமக்கு அது விளைவா வெளிப்படும் அப்படின்னு சொல்லி நமக்கு விளக்கி இருக்கிறாரு வள்ளுவர்.
அறநெறின்னு சொல்றாங்க. அறநெறின்னும் போது நம்ம மகரிஷி என்ன சொல்றாருன்னா, ஒழுக்கம், கடமை, ஈகை தான் அறநெறின்னு சொல்றாரு. ஒழுக்கம்னா என்ன? ஒழுக்கம்ன்றது தனக்கோ பிறருக்கோ தற்காலத்துக்கோ பிற்காலத்துக்கோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் தராமல் இருப்பதுதான் ஒழுக்கம். கடமை எடுத்துக்கணும்னா நம்ம வந்து சமுதாயத்துக்கு தொண்டாற்ற வேண்டிய கடமை நிறைய இருக்கு. கடமை அப்படின்னா கடன் குட்டல் மை. நம்ம வந்து சமுதாயத்துக்கு கடன் பட்டிருக்கோம். நம்ம கடனை எப்படி கழிக்கிறது? பெரியவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அதே போல குழந்தைகளுக்கு சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் சரிவர செய்தோம்னா நமக்கு அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இல்லாம போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஈகை, நம்ம வருமானத்துல ஒரு பங்கை வந்து இந்த அறநெறி வாழ்க்கைகளுக்கு ஈடுபடுத்தணும். அந்த மாதிரி உதவி செய்யணும் பிறருக்கு. அதுதான் வந்து மகரிஷி வந்து ஒழுக்கம், கடமை, ஈகைன்னு சொல்லிட்டு அறநெறிய வாழ்க்கை தத்துவத்துல 3 அறநெறிகளை நமக்கு கொடுத்துருக்காரு. அதனால மக்களோடு ஒற்றுமையாக வாழ்வதற்கு அறநெறி வேண்டும். அறநெறிதான் உண்மையில் இறை வழிபாடு என்று கூறி என்னுடைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.